வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். பாபா படத்துல வந்து பாத்தீங்கன்னா கவுண்டமணி அவர்கள் வந்து சொல்லுவாரு, பாபா நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காத அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கு வந்து கவுண்டமணி வந்து சொல்லுவாரு, நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காத நீ தான் சொன்ன, ஆனா வந்து அநியாயத்துக்கு நீ நல்லவனா இருக்கிறியே, ரொம்ப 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 நல்லவனா இருக்கிறியே, அது எப்படி பாபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அது மாதிரிதான் rajinikanth அவர்கள் வந்து பல விஷயங்கள்ல வந்து rajinikanth அவர்கள் வந்து புரியாத புதிர். அவர் வந்து ஒரு கடவுள் தான். ஏன்னா அவர் வந்து அவரை தேடி யார் வந்தாலும் சரி, அவருடைய எதிரியே அவரை தேடி வந்தாலும் சரி, அவர் வந்து கூப்பிட்டு அரவணைச்சு அன்போட அரவணைச்சு தன் பக்கத்துல வச்சுப்பாரு. அவருடைய பவரே அதுதான். யாரையும் எதிரியா நினைக்காதவர், எல்லாரையும் அன்போட வரவழைச்சு தன்னோட வந்து பேசணும்னு வந்தவங்களை தன்னோட அரவணைச்சு கூட இருக்கிறது தான் வந்து rajinikanthோட மிகப்பெரிய பவர். அவர் வந்து ஒரு மகான் அப்படின்னே சொல்லலாம். rajinikanth கிட்ட இருக்கிற பவரே வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும், எப்படி வந்து ஒரு விஷயத்த வந்து எடுத்துக்கணும், எப்படி ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படிங்கறது வந்து பக்காவா ஒரு மனசுக்குள்ள இருக்கும். அந்த விஷயம் நடக்கும் போது அந்த விஷயம் எல்லாம் பிளான்லாம் பண்ண மாட்டாரு. அந்த ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்வுக்கு பிளான் பண்ணிட்டுலாம் போக மாட்டாரு. அந்த நிகழ்வுக்கு என்ன ஆன்சர் சொல்லணுங்கிறத வீட்டுல எல்லாம் யோசிக்கவே மாட்டாரு. அதுவா வரும். அதுவா வர்றதுனாலதான் அவர் கடவுளுங்கிற இடத்துல இருக்காரு. rajinikanth வந்து மிகப்பெரிய மகான் அப்படிங்கறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சீமான் அவர்களை சந்திச்சது வந்து வேற வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்க அரசியல் அப்படி இப்படின்னு இல்லை. கண்டிப்பாக rajinikanth அவர்களை வந்து தொடர்ந்து எல்லாருமே சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவரை சந்தித்தது வந்து அரசியலாக்குவது வந்து அவரோட அரசியலா கூட இருக்கலாம். rajinikanth இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், rajinikanth அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மகான். அவர் வந்து தமிழக அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை எப்பவுமே ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. ஒரு வைப்ரேஷன்ல வச்சுட்டே இருப்பாரு. அவர் பக்கம் எல்லாரும் திரும்பி வந்து பார்த்துட்டே தான் இருப்பாங்க. அரசியல் மட்டும் இல்ல, சினிமாலையும் சரி, அவர் எப்பவுமே ஒரு வைப்ரேஷன், ஒரு மேக்னெட்டிக் பர்சன். அவர் வந்து அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடம் வந்து மேக்னெட்டிக்கா மாறிடும். அவர் ஒரு பேச்சு கொடுத்தாலும் அதுவும் மேக்னெட்டிக் தான். அவர் ஒரு போட்டோ அனுப்புனாலும் அதுவே மேக்னெட்டிக் தான். அவர் கூட ஒரு போட்டோ எடுத்துட்டாலே அதுவே மேக்னெட்டிக் தான். தமிழ்நாடு முழுவதும் பேசப்படும் மிகப்பெரிய விஷயமா இருக்கும். rajinikanth அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், ஓகேங்களா? அதை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு rajinikanth அவர்கள் பொக்கிஷம், புரியாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே rajinikanth புரியாத புதிராவே இருப்பாரு. கண்டிப்பாக நம்மளோட சேனல்ல இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் உங்களால தவறாம பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.